ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்லப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் உணவை மருந்து போல் உட்கொண்டால் மருந்து உணவாக மாறாது. உடல் ஆரோக்கியமே நமக்கு இங்கு பெரிய சொத்து. இதைவிட இந்த உலகில் சொத்து வேறு ஏதும் இல்லை என்று இறையருள் கூறுகின்றது. காரணம், இந்த சொத்து இறைவன் அளித்தது. இந்த சொத்து சொந்தக்காரன் இறைவனே. அதனால்தான் அவன் சொத்தை பாதுகாத்து அவனிடம் ஒப்படைக்க வேண்டும். இல்லையென்றால் இஷ்டம் போல் நான் நடப்பேன் என்றால் இந்த சொத்தில் ஏற்படும் நன்மைக்கு இறைவன் பொறுப்பேற்பான், தீமைக்கு நாம் சந்திக்க நேரிடும். அப்பன் முருகனருள சகலமும் பெறுக. முருகனின் மகன் ரவி முருகன்.